Hi friends, welcome to Examswind channel. Maximum நம்ம கரண்ட் பில் வந்து ஜிபே ஆர் ஃபோன்பேயில் கட்டிடுறோம். கட்டினா நமக்கு வந்து டிரான்சாக்ஷன் ரெசிப்ட் தான் கிடைக்கும். நமக்கு வந்து இந்த மாதிரி பில்லு கிடைக்காது, இபி பில் கிடைக்காது. அந்த இபி பில்லை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜிபேயில் நம்ம அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிப்ட் கிடைக்கும். அந்த ரெசிப்ட்டில் அப்ரூவல் ரெஃபரன்ஸ் நம்பரையும் நம்ம என்றைக்கு பே பண்ணோம் அப்படின்ற இந்த டேட்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கூகுள் குரோம் வெப்சைட்டுக்குள்ளே போங்க. அங்கே போய் இபி பில் டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கொடுங்க. இ இ ரெசிப்ட் டவுன்லோட் அப்படின்னு கிடைக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்மளோட கன்சியூமர் நம்பரையும் ரெசிப்ட் நம்பர் நம்ம ஒன்று நோட் பண்ணி வச்சுக்கோல அந்த நம்பரையும் கொடுத்துட்டு டிரான்சாக்ஷன் பண்ண டேட்டை நம்ம கொடுத்துட்டு வியூ அண்டு டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் நம்மளோட கரண்ட் பில் கிடைக்கும். இந்த கரண்ட் பில்லை நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம், பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளோட ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்கு இந்த பில்லை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.